வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம Meen kulambu எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். அதாவது 4 idly சாப்பிட்றவங்க இன்னைக்கு 6 idly சாப்பிடணும். அந்த மாதிரி நம்ம ஒரு ருசியாக குழம்பு வைக்க போகிறோம். அரைச்ச உடனே தாளிச்சு விட்டோம்னா குழம்பு ரெடி ஆயிரும். idly ஆகிறதுக்குள்ள குழம்பு வச்சு காமிக்கிறேன் இப்போ.
பார்க்கலாமா idly யாருக்குள்ள வைக்கிறீங்களான்னு.
ஓகே. மீன் குழம்புனாங்க இன்னைக்கு வச்சு நாளைக்கு சாப்பிட்டா தான் ரொம்ப ருசி. இது பிகினர்ஸுங்க கூட குழம்பே வைக்க தெரியாதுங்கிறவங்க கூட வீட்டில் மீன் குழம்பு வச்சு அசத்திடலாங்க. ஏன்னா ஒரு இதெல்லாம் வறுக்க தேவையில்லை, எண்ணெய் ஊற்றி வறுக்க தேவையில்லை, பொடி பண்ண தேவையில்லை. அப்படியே பச்சையாக இருக்கிறதையே போட்டு அரைச்ச உடனே தாளிச்சு விட்டோம்னா குழம்பு ரெடி ஆயிரும். இன்னைக்கு வச்ச மீன் குழம்பை நாளைக்கு சாப்பாட்டில் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா ருசியோ ருசிங்க. எனக்கு சிக்கன் மட்டன் விட மீன் குழம்புனா ரொம்ப உயிருங்க. அடுத்த நாள் என்ன, அதுக்கு அடுத்த நாள் வச்சிருந்தாலும் கூட சாப்பிடுவேன். மீனில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விட்டமின்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இருக்கு. கண்ணுக்காகட்டும், க்ரோத், முடி வளர்றதுக்காகட்டும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நம்ம மீனை வந்து ஒரு 4 டைம் கூட வாரத்தில் சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டு. ஏன்னா நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணுறது இல்லை குழம்பு வைக்கும்போது. அதனால வயசானவங்களுக்கும் ஈஸியாக சாப்பிட முடியும், குழந்தைகளுக்கும் நம்ம அடிக்கடி கொடுக்கலாம். அதனால் அடிக்கடி செஞ்சு பாருங்க. நம்ம இப்போ எப்படி வைப்போம்னு பார்ப்போம். இந்த குழம்பு வைக்கிறது ரொம்ப ஈஸிங்க. idly அந்த பக்கம் உலை ஊற்றி வச்சு idly ஊற்றி வச்சிட்டோம்னா தாளிச்சு விட்ட உடனே குழம்பு ரெடி ஆயிரும். idly ரெடி ஆயிரும், குழம்பும் ரெடி ஆயிரும்.
என்னம்மா idly ஆகிறக்குள்ளையா?
idly ஆகிறதுக்குள்ள குழம்பு வச்சு காமிக்கிறேன் இப்போ. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்க.
சரி, வெஜ்ஜு குழம்பு வச்சு காமிச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா.
idly ஆகிறக்குள்ள இன்னைக்கு நான்வெஜ்ஜா? சி பார்க்கலாமா idly ஆகிறக்குள்ள வைக்கிறீங்களான்னு.
மணக்க மணக்க Meen kulambu. ஓகே.
நான் இங்கே உலை வச்சு idly ஊற்றுறேன், பாப்பா அதுக்குள்ளே வைக்கிறீங்களா குழம்ப?
ஓகே. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் இருக்குது, போட்டுக்கலாம். பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இதில் வச்சு ஒரு வரமிளகா ஒரு 5 6 எடுத்துப்போம். காம்பை மட்டும் எடுத்துட்டு அப்படியே போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
எப்போவுமே வந்து இந்த மீன் குழம்பு மட்டும் எங்கள் அம்மா கிட்ட இருந்து கற்றுக்கலன்னு சொல்லுவீங்கல்ல, அது என்ன கதை?
ஆமாம், ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து மீன் குழம்பு வீட்டுக்குள்ளே வைக்கிறதே பிடிக்காது. அதனால ஸ்மெல் வரும்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. இப்போ கட்டுத்தரை இருக்கும், அங்கே தான் வச்சு நானும் எங்கள் அப்பா 2 பேரும் தான் மீன் குழம்பே வைப்போம்.
ஓ, அப்போ அப்பச்சி தான் கொஞ்சம் சொல்லி கொடுத்தாரு மீன் குழம்பு உங்களுக்கு.
ஆமாம், எனக்கு
இல்லை, ஆனால் நீங்கள் வந்து நானே கற்றுக்கிட்டேன்னு கதை விடுவீங்க.
இல்லை, எனக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே கற்றுட்டதுனால எப்போ கற்றுக்கிட்டேங்கிற அந்த விவரமே தெரியாது. அடுத்தது வரமல்லி போட்டுக்கலாம். வரமல்லி 3 ஸ்பூன் போடுறேன். இப்போ இதெல்லாமே
சரி, இப்போ மீன் குழம்புக்கு எந்த மீன் வந்து சரியா இருக்கு?
மீன், mathi meen ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்புக்கு.
ம்
ஆற்றுலேயும் பிடிச்சி வைப்பாங்க மீன், அது நல்லா இருக்கும்.
ஆ
mathi meen கிடைக்கலன்னா நெத்திலி போட்டாலும் நல்லாயிருக்கும். புளி அது அப்படியே சுத்தப்படுத்திட்டு இதில் கொட்டையோ இல்லை நாரோ இல்லாமல் சுத்தப்படுத்திட்டு போட்டுக்கலாம். அவ்வளோதான், அவ்வளோதாங்க. எல்லாமே பச்சையாக தான் போடுறோம். அரைச்சோன்னா வேலை முடிஞ்சிச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
தக்காளி மட்டும் போடணும். தக்காளியை லாஸ்ட்ல இடையில போட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான எல்லா பொருளும் நம்ம ஜாரில் போட்டோம், அரைச்சிக்கலாம். அரைச்சி தாளிச்சு விட்டோம்னா குழம்பு ரெடி ஆயிரும்.
ஆவி வந்துருச்சு. நான் idly ஊற்றி வைக்கிறேன்.
இப்போ நம்ம தக்காளியை வெட்டி போட்டுக்கலாம்.
இல்லை, idly ஊற்றி வச்சாச்சு.
வச்சாச்சா?
நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். Meen kulambu ஆகுமா ஆகாதான்னு.
Meen kulambu மணத்துலேயே நீ அடிச்சு பிடிச்சி ஒட்டியார வேண்டாம். இப்படி நைஸாக அரைக்கணும், அவ்வளோதான். நம்ம குழம்பை தாளிச்சு விடலாம். இந்த தாளிச்சு விடுறதுல முக்கியமான ஒரு பொருள் சேர்த்தா தான் Meen kulambu ரொம்ப ருசியாக இருக்கும். அது என்னன்னு பார்க்கலாம்.
வெந்தயம்
வெந்தயம். அதுக்கு ஏன்டா சிரிக்கிற?
ஆரம்பிங்க. இல்லை, idly வந்துரு.
Meen குழம்புக்கு இப்போ நம்ம தாளிக்க தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த வெங்காயம் வணங்குற அளவுக்கு இருந்தால் போதும். வெங்காயம், பூண்டு. இப்போ நம்ம ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த வெந்தயம் தான் வந்துட்டு நல்லா மீன் குழம்புக்கு மணமும் ருசியும் தரும். போட்டுக்கலாம். அப்புறம் அப்படியே 2 கொத்து கருவேப்பிலை உருகி போட்டுப்போம். வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் போடலாம். பூண்டு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது வணங்குச்சுன்னா போதும். அரைச்சதை எடுத்து அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். இப்போது இந்த அளவுக்கு வணங்கினா போதுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கூட்டு எடுத்து ஊற்றிடலாம். இப்போ திக்னஸ் தகுந்த மாதிரி நம்ம தண்ணி பார்த்து ஊற்றிக்கலாம். முதல்ல கலக்கி விடுவோம். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டு கொதிக்க வச்சிடலாம் குழம்ப.
என்னம்மா ஆவியெல்லாம் வருது, குழம்பு ரெடி ஆயிருமா?
ஆ ஓ கண்டிப்பா. நீ idly எடுத்துப்பாரு.
சரி.
மீனை போட்டால் கொஞ்சம் பச்சை வாசம் போகணும், குழம்பு நல்லா கொதிக்கிறது.
ஆ,
அப்புறம் மீனை போட்டால் இறக்கிடலாம்.
அதுக்குள்ளே idly ஆயிருமாட்டிருக்குதே.
எடுத்துப்பாரு. கொஞ்சம் ஒட்டுது.
சரி, அந்த ஒரு நிமிஷத்தில் idly ஆயிரும் நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே மீன் வந்துருமா?
மீன் போட்ட உடனே வெந்துடும்.
அப்படியா?
ஆமாம், இப்போ சிக்கனோ மட்டனோ போடுற வேக வைக்கிற டைம் எல்லாம் ஒன்றுமே ஆகாது. ஏன்னா கொஞ்சம் பக்கம் விட்டோம்னா அப்புறம் மீன் வந்து குழம்பு கரைஞ்சிரும்.
ஓ, அதனால கடைசியில தான் மீனை போடணும்.
ஏன்னா நம்ம அரைக்கிற அந்த மசாலிலேயே காரம், உப்பு, புளிப்பு இப்போ நம்ம அரைச்சி ரெடி பண்ணி வச்சிடுறோம். எல்லாமே கொதிச்சாலே Meen kulambu ரெடிங்கிற மாதிரி. பச்சை வாசம் பச்சையை அரைக்கிறனால கொஞ்சம் கொதிச்சா போதும்.
அப்போ பழைய Meen kulambu டேஸ்ட்னு சொல்றது என்ன காரணம்?
அந்த மீனோட தசைகள் எல்லாமே இந்த காரம் புளிப்பு எல்லாம் ஏறி இன்னைக்கு விட
மாதிரி அடிக்கடி சூடு பண்ணுறதுனால அப்புறம் இன்னும் கெட்டியாகி இன்னும் ஃப்ளேவர் வந்து இதாகிறனால தான் பழைய மீன் குழம்புக்கு அவ்வளோ மவுசு.
கெட்டியாய் நல்லா இருக்கும். ஆமாம்,
சரி சரி, இப்போ idly இருக்குல்ல, இதாகுதுன்னு பார்ப்போம்.
இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு, நம்ம மீனை போடுவோம்.
idly
இப்போ மீன் சாப்பிடாதவங்கன்னா கொஞ்சம் குழம்பு எடுத்து வச்சிடலாம் இந்த நேரத்தில்.
இந்த நேரத்தில்
அப்புறம் மீனை போட்டுக்கலாம். mathi meen நல்லா பளபளன்னு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, நல்லா மணம் வருது குழம்பு. நம்ம இப்போ மீனை கழுகி வச்ச மீனை போட்டுருவோம்.
எவ்வளோ மீன் இருக்கு?
1 கிலோ மீன் இருக்கு, 1 கிலோ மத்தி.
கிலோ மத்தி.
அப்புச்சிக்கு எப்பவுமே மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். நம்ம இதில் வறுக்கிறதுக்கு வேணாலும் ஒரு 4 பீஸ் எடுத்து வச்சுக்கலாம், இல்லைன்னா குழம்புலையே போடுறதுனாலும் நல்லா போட்டுக்கலாம். இப்போ மீன் போட்டோம், நல்லா இப்படி அமுத்தி விட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சுட்டு இருந்தது. நம்ம மீனை போட்டோன்னே குழம்பு கொதிக்கிறது நின்றுது. அடுத்து நல்லா கொதி வரும்போது ஒரு கொதி வந்தால் போதும். நம்ம இப்போ அதுக்குள்ளே idly ஆயிருக்கான்னு பார்ப்போம்.
என்னம்மா இட்லியாச்சு, குழம்பு ஒன்றும் ஆகலைன்னு நினைக்கிறேன்.
என்னடா மணத்தை பார்த்தே கண்டுபிடிச்சி வண்டியாட்டு இருக்குது.
அப்புறம் மோப்பம் பிடிக்கிறது தான் வேற. குழம்பு ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாரு. ஆஃப் பண்ணலாம். முதலே
அதெல்லாம் நம்மளால பொறுக்க முடியாது.
ஆக்க பொறுக்கிறவன் ஆற பொறுக்கணும், அப்பதான் நல்லா சாப்பிட முடியும்.
மீன் குழம்புன்னு வச்சா சுட சுட
மீன் குழம்புன்னு வச்சா சுட சுட மீன் குழம்பு ஊற்றி நீ இப்போ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ற.
கண்டிப்பா. ஊத்துங்க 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 ஊத்துங்க.
ஓகே, இப்போ மீன் வந்து நம்ம கரண்டி விட்டு
அட ஊத்துங்கம்மா.
கலக்கக்கூடாது, லைட்டாக இப்படி ரொட்டேட் தான் பண்ணணும். ஏன்னா மீன் அப்போ தான் வந்து கரையாது.
அம்மா தாயே ஊத்துங்க சாமி.
ஆ, சாப்பிட்டு பார்த்து சொல்.
சுட சுட மீன் குழம்போட idly.
ஆ ஆ நான் வந்து சாப்பிட்டா எப்படி இருக்கு?
மீன் மட்டும்
இப்படி எடுத்து
ஜம்முன்னு இருக்கணும். மீன்
சூப்பர் டேஸ்ட்.
காலங்காத்தால வெறும் வயிற்றுல மீனை போய் வாங்கிட்டு வந்து சுட சுட இட்லியோ குழம்பு
சூப்பர்.
அவ்வளோதான், அடிச்சுக்க முடியாது. என்ன எனக்கு இதை விட குடல் குழம்பு இருந்தா பிடிக்கும். உங்களுக்கு எது கூட பிடிக்கும்னு சொல்லுங்க. idly
மீன் குழம்போட இருக்கிறது தான் இந்த வீடியோ. அப்போ நீ குடல் குழம்பு போட்டுக்கிறத சொல்லவே வேண்டியதில்லை, இதை மட்டும் சொல்லு.
உங்களுக்கு Meen kulambu பிடிக்குன்னா நான் என்ன பண்ணுறது? நான் குழம்பு பிடிக்கும், நான் குழம்பு பிடிக்குன்னு சொல்லுவேன்.
சரி சரி, சாப்பாட்டோட கொஞ்சம் சாப்பிட்டு பாரு என்ன ருசி இருக்கு.
சாப்பாடாக இருந்தாலும் idly யாக இருந்தாலும் நல்லா புளிப்பா நச்சுன்னு Meen kulambu தான்.
அப்படியே சாப்பாட்டுக்குள்ளே ஒரு பீஸ் வச்சு அதை எடுத்து சாப்பிட்டா சூப்பர் சூப்பர் டேஸ்ட்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். டப்புன்னு Meen kulambu வச்சு டெய்லி சாப்பிடுங்க.
Narthankai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Meen kulambu எப்படி இருக்குன்னு வச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இந்த மாதிரி ஈஸியாக சிம்பிளாக பட் ஹெல்த்தியாக செய்கிற ஃபுட்டு ஐட்டம்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு என்ன வேணுங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை ப்ரிப்பேர் பண்ணி ஃபஸ்ட்டு பண்ணுவோம். ஓகே, சாப்பிட்டோம். எல்லாம் முடிஞ்சா டேஸ்டிங் சொல்லிட்டோம், எப்படி இருந்துன்னு சொல்லிட்டோம், ஃபீலிங் சொல்லிட்டோம், க்ளோஸ்அப் ஷாட் எடுத்துட்டோம். என்ன Meen kulambu சாப்பிட்றதா? சரி மணி, நீ பொறுமையாக சாப்பிடு.
பாவம், இன்னைக்கு நான் Meen kulambu சாப்பிடுவேன். பிளேட் எடுத்துட்டு வா மணி.